மானோ தேவா அஹிஹி வதீட் சதோகாந்த் சஹ பூருஷான் சம்யதம் ந விஷ்பரத்தாத்தம் ந சம்யமன் நமோ தேவஜனேபியஹ. மகாபாரதத்தில் வந்து வியாசர் வந்து ஒரு விஷயம் சொல்லுவார். யார் வந்து வேதத்தை தன்னுடைய வாழ்க்கையில் வந்து கடைப்பிடிக்கிறாரோ, யார் வந்து தவம் செய்கிறாரோ, யார் வந்து அக்னிஹோத்திரம் செய்கிறாங்களோ, யார் வந்து பிரம்மச்சாரியத்தை கடைப்பிடிக்கிறாங்களோ, யார் வந்து தன்னுடைய இந்திரியங்களை வந்து கண்ட்ரோலில் வச்சுருக்காங்களோ, அந்த நபரை வந்து சர்ப்பம் வந்து கடிக்காது, அந்த நபரை வந்து பாம்பு கடிக்க முடியாது. சப்போஸ் தெரியாமல் பாம்பு அந்த நபரை கடிச்சிருத்துனா அந்த நபர் சாக மாட்டார், பாம்பு செத்துரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார் வியாசர். வியாசர் வந்து அந்த ஞானத்தை வந்து இந்த மந்திரத்துலேருந்து, இப்போ நான் படித்தேன் பாருங்களேன், இந்த மந்திரத்துல என்ன எடுத்திருக்காரு, இந்த மந்திரத்தில் இறைவன் அதே மாதிரி தான் சொல்கிறாரு. நேத்திக்கு வந்து நேத்தி நடந்த யாகத்தில் எங்கள் குருநாதர் இந்த மந்திரத்தை எக்ஸ்பிளைன் பண்ணார். பண்ணும்பொழுது ஒருத்தர் சொன்னார், நான் குருநாதர் தான் சொல்கிறாரு, நான் தவம் இருந்த இடத்துல வந்து எக்கச்சக்கமான பாம்பு, எங்கள் குருநாதர் இருந்த குகையிலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி என்னை இருக்க சொன்னார். குருநாதர் சொல்கிறார். நான் குருநாதர்கிட்ட போய் நமஸ்காரம் பண்ணிட்டு அவர்கிட்ட நான் கேட்டுட்டேன், எனக்கு கற்றுக் கொடுங்கன்னா அவர் சொன்னார், முதல்ல இன்னி நைட்டு போய் அந்த இடத்துல போய் தங்குன்னு சொன்னார். அந்த இடத்துக்கு போனால் அந்த இடத்துல சின்ன குகை இருந்தது. அந்த இடத்து அந்த குகைக்குள்ளே போனேன்னா சுற்றி பாம்பு, எல்லா இடத்துலையும் பாம்பு. அதில் தான் நான் நைட்டு தூங்கினேன். அதுக்கப்புறம் என்ன அந்த இடத்துல தான் தவம் செய்ய வச்சார் குருநாதருங்கிற மாதிரி சொன்னார். ஸோ இவ்வளோ வருஷம் தவம் செஞ்சும் அந்த குகையில் இருக்கிற ஒரு பாம்பு கூட என்னை கொத்தலை அப்படிங்கிற மாதிரி குருநாதர் அடிக்கடி சொல்லுவார். அது காரணம் வந்துன்னா வந்து இந்த மாதிரி ஆசீர்வாதம், இந்த மந்திரத்தில் இருக்கிற ஆசீர்வாதம். ஸோ இந்த மந்திரத்தில் இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, சதோகான் சஹ புருஷான். சதோகான்னா வந்து குடும்பம், ஒரு சர்ப்பம் இருக்கு. அஹிஹி, இந்த மந்திரத்தில் வந்து வார்த்தை வருது அஹிஹி. அஹிஹினா சர்ப்பம், அஹிஹினா வந்து விஷமுள்ள சர்ப்பம். சில சில பாம்புக்கு வந்து விஷம் இருக்கும், சில பாம்புக்கு விஷம் இருக்காது. ஸோ அஹிஹினா இந்த மந்திரத்தில் வந்து எந்த பாம்பு விஷம் உள்ளதோ அந்த பாம்பை பற்றி சொல்கிறது மந்திரம். ஸோ விஷமுள்ள பாம்பு இருக்கிற இடத்துல நீங்கள் போய் தவம் செய்கிறீங்க, இல்லாட்டி நீங்கள் நடந்து போகிறீங்க, பாம்பு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடுது, இல்லாட்டி நீங்கள் நடந்து போகிற இடத்துல பாம்பு இருக்குது, இந்த மாதிரி சுச்சுவேஷன் வர வாய்ப்பு இருக்குல்ல வாழ்க்கையில். ஸோ இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, சதோகான் சஹ புருஷான், அதனுடைய குட்டிகள், பாம்பு குட்டி போடும் பாருங்களேன், அந்த முட்டை இட்டு குட்டி வரும். அதுலேருந்து சின்ன குட்டி பாம்புக்கு வந்து ஒரு தன்மை என்ன இருக்குன்னா, பெரிய பாம்பு இப்போ இருக்கு இருக்குன்னா அந்த பாம்பு வந்து தெரியும் அந்த பாம்புக்கு எவ்வளோ கொத்தணும், எவ்வளோ விஷத்தை கக்கணும்னு. சின்ன பாம்புக்கு தெரியாது. சின்ன குட்டி கடிச்சா கண்டிப்பாக இறந்துருவோம் நம்ம. பெரிய பாம்பு கடிச்சா மேபி தப்பிச்சிடலாம். ஆனால் சின்ன குட்டி என்ன பண்ணும், தன்னுடைய விஷத்தை வந்து அளவில்லாமல் கக்கிடும். ஸோ இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, அந்த சின்ன அதோடைய குடும்பம், அந்த பாம்புடைய குடும்ப குடும்பம்னா அதில் இருக்கிற குட்டிகள் கூட இறைவன் சொல்கிறாரு உன்னை வந்து கொத்தாது. இதுக்கு ரெண்டு இந்த இந்த மந்திரத்துக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. முதல் அர்த்தம் வந்து யதார்த்தமான அர்த்தம், அந்த பாம்பை பற்றி சொல்கிறது. மாவதீத, மாவதீத்தனா ஹே பரமாத்மா என்ன அந்த பாம்பு கொத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பிரார்த்தனை. ஸோ இறைவனும் இதில் கேரண்டி சொல்கிறாரு, ஒன்று அந்த பாம்பு கொத்தாது. ஏன்? ஏன்னா நீ வந்து வித்வான், நீ வந்து ஆச்சாரியர்கிட்ட போய் ஞானம் கற்றுக்கிற, வேதம் கற்றுக்கிற. இந்த வேதம் கற்றுக்கிறதுங்கிறது வந்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்கும் சமமானது. வேதம் கற்றுக்கிறதுனா இன்றைக்கி சவுத் இந்தியாவில் நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டில் இது இது வேத பாடசாலை, இங்கே வேதம் கற்று தராங்கன்னு சொல்கிறோம் பாருங்களேன், அது கிடையாது. வேதம் கற்றுக்கிறதுனா சின்ன சின்ன ஞானம், வாழ்க்கையில் நம்ம கடைப்பிடிக்க வேண்டிய வேத ஞானத்தை வந்து நமக்கு எடுத்து சொல்கிறாங்க நம்ம மொழியில். வெறும்ன வேத மந்திரம் ஓதுறது வேதம் கற்றுக்கிறது கிடையாது. ஆ அதுவும் வேதம் கற்றுக்கிறது தான். ஆனால் வேத மந்திரம் ஓ ஓதுறான், நிறைய பேர் வந்து வேத மந்திரம் ஓதுறான், வீட்டில் வந்து தண்ணி அடிக்கிறான். வேத மந்திரம் ஓதுறான். இப்போ கல்கட்டாவில் போனீங்கன்னா வேத மந்திரம் ஓதுவாங்க, வீட்டில் வந்து ஃபிஷ் மீன் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஆளுங்களுக்கு இந்த மந்திரம் ஒர்க் ஆகாது. இந்த மந்திரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, நீ நீ குருநாதர்கிட்ட போகிற, ஒருத்தர்கிட்ட போகிற, வேதம் கற்றுக்கிற, வேதத்தில் இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை வந்து வாழ்க்கையில் கடைப்பிடிக்கிற, ஹோமம் பண்ணுற, இறைவனுடைய பக்தி செலுத்துகிற, இதெல்லாம் பண்ணேன்னா மாவதீத அஹீஹி, அந்த பாம்பு வந்து அஹீஹினா பாம்பு, பாம்பு பாம்புடைய குட்டி வந்து உன்னை கொத்த முடியாது. மாவதீத, உன்னை கொத்தாது பாம்பு. அது மட்டும் இல்லாமல் சையத்தம் ந வீஸ்வரத், சையத்தம்னா பாம்போடைய வாய் மூடி இருக்கு, ந வீஸ்வரத் அதால் திறக்க முடியாது. நீ கிட்ட இருக்கும் பொழுது அந்த தப அந்த நீனா நீ அந்த தபஸ்வி, அந்த வேதத்தை கற்று அந்த வேதத்தை வாழ்க்கையில கடைப்பிடிக்கும் அந்த நபர், அந்த தபஸ்வி, அந்த அக்னிஹோத்ரி, அந்த பிரம்மச்சாரி, அவங்க இருக்கிற இடத்துல பாம்பு சப்போஸ் இருந்தால் அந்த பாம்பால வாயை திறக்க முடியாது. இறைவனுடைய ஆசீர்வாதம். சையத்தம் ந வீஸ்வரத், பாம்புடைய வாயை திறந்தா கொத்தும், அதால் வாயை திறக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் வியாத்தம் ந சையத்தம், சப்போஸ் திறந்துருத்துனா, சப்போஸ் பாம்பு கொத்துறதுனா பாம்பு அது வாயை திறந்து தான் கொத்தும். சப்போஸ் அதோட வாய் திறந்துருத்துனா அந்த வாய் மூடாது, அது கொத்துறதுக்கு வாய் மூடாது. அந்த மாதிரி இறைவன் சொல்கிறாரு. ஏன் தேவஜனேபியக நமஹ, ஏன் ஏன் கொத்தாது அந்த பாம்பு? ஏன் உன்னோடைய அதோடைய மூடி இருக்கிற வாய் உங்ககிட்ட திறக்காது, அதோடைய திறந்த வாய் உங்ககிட்ட மூடாது? ஏன்? ஏன்னா தேவஜனேபியக நமஹ. தேவஜனம், தேவஜனம்னா வந்து ஆச்சாரியர்கள், வித்வான்கள், ரிஷிகள், முனிகள், தபஸ்விகள், அவங்களுக்கு நீ நமஸ்காரம் பண்ற. நமஸ்காரம் பண்றதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நமஸ்காரம் பண்றது வந்து பெரிய விஷயம். நம்ம ஒருத்தருக்கு நமஸ்காரம் பண்றோம்னா என்ன அர்த்தம்னா, நம்ம கம்ப்ளீட்டாக சரண்டர் பண்ணிட்டோம் அவங்கக்கிட்ட நம்மளை. நமஸ்காரம் ஆச்சாரியர் அப்படின்னு சொல்கிறோம், இல்லை நமஸ்காரம் அப்படின்னு சொல்கிறோம், ஒரு ராஜாவை பார்த்து சொல்கிறோம், இல்லாட்டி ஆச்சாரியரை பார்த்து சொல்கிறோம், தபஸ்வியை பார்த்து சொல்கிறோம், யோகியை பார்த்து சொல்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த நமஸ்காரம் பண்ணும்பொழுது நம்ம நம்மளுடைய மொத்த அகங்காரத்தையும் இறக்கி வச்சிடறோம். அவங்கக்கிட்ட என்னுடைய அகங்காரம் நான் காட்ட மாட்டேன், அவங்கக்கிட்ட நான் குரோதம் காட்ட மாட்டேன், அவங்கக்கிட்ட என்னுடைய காம உணர்ச்சி இருக்காது, அவங்கக்கிட்ட என்னுடைய எந்த உணர்ச்சியும் இருக்காது, அவங்கக்கிட்ட நான் கம்ப்ளீட்டாக சரண்டர் ஆயிட்டேன். வித்வான் தேவஜனேபியக நமஹ, இந்த ஆசீர்வாதத்தினால இந்த மாதிரி நம்ம பண்ணால் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பாம்பு கொத்தாது. இது வந்து இதோடைய தாத்பரியம், இதுக்குள்ளே இருக்கிற அர்த்தம். இன்னொரு அர்த்தம் இருக்குது இதில். இதில் இன்னொரு அர்த்தம் என்ன இருக்குன்னா, ரொம்ப ஆழ்ந்த அர்த்தம் என்ன இருக்குன்னா, சர்ப்பத்துக்கு இன்னொரு பேர் வந்து சர்ப்பதுல்ய ஆத்ம தோஷ. நம்ம ஆத்மால இருக்கிற தோஷங்கள், நமக்குள்ள இருக்கிற எக்கச்சக்கமான தோஷங்கள் இருக்கு. என் குருநாதர் அடிக்கடி சொல்வார், பினு சிமிரனு ஜோ ஜீவனு பலுனா. யார் வந்து வாழ்க்கையில இறைவனை நினைக்கவில்லையோ அவங்களுடைய வாழ்க்கை வந்து ஜீவனு பலுனானா வந்து அவங்க வாழ்க்கையை வந்து எரியற நெருப்புல தொடர இருக்கிற மாதிரி. சரப்பு ஜெசே ஹரிஜாரி, அவங்க வாழ்க்கையே அவங்க எங்கெல்லாம் போறாங்களோ பாம்பு எப்படி கொத்துறதோ அந்த மாதிரி அவங்க போகிற இடத்துலலாம் காமத்தை கொ காமம் குரோதத்தை வந்து கக்குவாங்க. அவங்க வந்து பேசுகிற பேச்சில் வந்து உண்மை இருக்காது, சுகம் அளிக்காது, இனிப்பு அளிக்காது, இனிமை அளிக்காது. ஸோ இறைவனை நினைக்காதவர்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் தோஷங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மந்திரத்தில் இன்னொரு தாத்பரியம் என்னென்னா, யார் வந்து வித்வான்கள் ரிஷிகள் முனிகள்கிட்ட நமஸ்காரம் பண்ணுறாங்களோ, யார் வந்து சரணாகதி ஆயிட்டாங்களோ, இறைவன்கிட்ட யார் வேதத்துக்கிட்ட யார் சரணாகதி ஆயிட்டாங்களோ அவங்களுடைய ஆத்ம தோஷம் நிவர்த்தி ஆகிவிடும். அந்த தோஷங்கள் வந்து பாம்பு மாதிரி, அந்த காம தோஷமோ குரோத தோஷமோ லோப தோஷமோ மோக தோஷமோ மாயா தோஷமோ எதுவுமே நம்மளை கடிக்காது. இதில் வந்து தோஷங்களில் வந்து முக்கியமான தோஷம் என்ன? ராக துவேஷம். ராகம் துவேஷம் மோகம், ரஜகுணம் தமகுணம் சத்தகுணத்தினால மூணு தோஷங்கள் வரும். இந்த ராக தோஷம், துவேஷ தோஷம், மோக தோஷம். அட்டாச்மெண்ட்ல மாட்டின்றுவோம். அட்டாச்மெண்ட்னால நம்ம வந்து இறைவனை கூட மறந்துடுவோம். ஒருத்தர் மேலே அட்டாச்மெண்ட், ஒரு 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 பெண்மணி மேலே காதல், ஒய்ஃப் மேலே அவ்வளோ காதல். துளசிதாஸ் என்ன பண்ணாரு? துளசிதாஸ்க்கு அவருடைய ஒய்ஃப் மேலே ரொம்ப ஜாஸ்தி காதல், அநியாயத்துக்கு காதல். அவ ஒய்ஃப் என்ன சொல்லுவா, நான் ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிடுவா, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவா. நீங்கள் வந்து உங்கள் கோயில் வேலையை பாருங்கள், ஏதோ நீங்கள் எழுதுகிற வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு அவள் அம்மா வீட்டுக்கு போயிடுவா. ஆனால் துளசிதாசர் தன்னுடைய மனைவியை பிரிஞ்சு இருக்க முடியாது. ரொம்ப ஜாஸ்தி ரொம்ப ஜாஸ்தி அட்டாச்மெண்ட், மோகம்.
நைட்டு நடு நைட்டில் வந்து போட்டை பிடிச்சி எதையோ நீந்தி க பண்ணி அவர் வீட்டுக்கு போயிடுவார். ஒய்ஃபோட வீட்டுக்கு. வீட்டில் போனால் வீடு பூட்டியிருக்கும், மாடியில் இருப்பா ஒய்ஃபு. கதவு தட்டினா யாரும் திறக்க மாட்டாங்க. மேலே ஏறி போவார். மேலே ஏறி மேலே போயிட்டு நைட்டில் போயிட்டு பால்கனி, அந்த பால்கனி மாதிரி இருக்கும், அது வழியாக போய் வீட்டுக்குள்ளே போவார். போனால் ஒய்ஃபு தூங்கிட்டு இருப்பா. எழுந்து பாப்பா, நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க அப்படின்னா, என்னால் உன்னை பிரித்து இருக்க முடியல. சரி எப்படி மேலே வந்தீங்கன்னா, அந்த கயிறு தொங்கி இருந்ததில் அந்த கயிறை பிடிச்சி வந்தேன் அப்படின்னு. கயிறு எங்கே இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அது பாம்பு, கயிறு கிடையாது. அந்த பாம்பு மேலே பாம்பை பிடிச்சி மேலே ஏறி வந்திருப்பார். அது கயிறா பாம்பான்னு கூட தெரியல, அவ்வளோ மோகம். அப்போ அந்த ஒய்ஃப் சொல்லுவா, என்னுடைய உடல் மேலே இவ்வளோ கா மோகமா உனக்கு, இவ்வளோ காம உணர்ச்சி என்னுடைய உடல் மேலே, இந்த உடல் இருக்க போகிறதில்ல, இவ்வளோ உணர்ச்சி உனக்கு இறைவன் மேலே இருந்தால் நீ என்றைக்கோ பெரிய ஆளாக இருக்கலாங்கிற மாதிரி ஒய்ஃப் ஒரு மாதிரி கேவலமாக பேசுவா. அதுக்கப்புறம் தான் துளசிதாசோடைய வாழ்க்கை சேஞ்ச் ஆகும். ஸோ எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த மோக தோஷம், ராக தோஷம், துவேஷ, ராகம்னா வந்து அது மேலே ரொம்ப ஜாஸ்தி பற்று, ஆசை, அதுமாதிரி துவேஷம்னா வெறுப்பு, இதெல்லாம் முக்கியமான சர்ப்பங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில். ஸோ இந்த மாதிரி நம்ம வித்வான்களுக்கு, ஆச்சாரியர்களுக்கு, வேதங்களுக்கு நம்ம நமஸ்காரம் பண்ணால் இந்த தோஷங்களும் நம்மளை கடிக்காதுங்கிறது இன்னொரு தாத்பரியம். முதல் ஆசீர்வாதம் வந்து உன்னை சர்ப்பம் தாக்காது. ரெண்டாவது ஆசீர்வாதம் வந்து இந்த மாதிரி தோஷங்கள், சர்ப்பங்கள் வந்து உன்னை தாக்காது அப்படிங்கிற மாதிரி இந்த மந்திரம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.